ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் ஒரு மருந்து தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து நெஞ்சு சளிக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மருந்து. இது எனக்கு வந்து ஒரு யுனானி மருத்துவர் சோசியல் மீடியாவில் தான் பார்த்தேன் சொன்னது. பட் இதை நான் வந்து ரெடி பண்ணி என் பையனுக்கு கொடுத்த, நல்லா வேலை செஞ்சிச்சு. என் பையனுக்கு வந்து இந்த வெயில் நேரத்தில் நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி குடிச்சிட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் நிறைய சாப்பிட்டதால நிறைய நெஞ்சு சளி இருந்துச்சு போல். ஸோ அது வந்து இத்தனை நாளாக தெரியல. இப்போ மழை பெஞ்சு விட்ட உடனே டக்குன்னு ஒரு நாள் நனைஞ்ச உடனே மழையில் நெஞ்சு சளி நல்லா கட்டிட்டு நைட்டில் தூங்கும்போது ஒரு மாதிரி சொயின் சொயின்னு சவுண்டு வரும் நெஞ்சில் இருந்து. அவனுக்கு இரும்பெல்லாம் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு இரும்புவான். ஸோ அதால் நான் என்ன பண்ணேன்னா, டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போகிற பழக்கம் எனக்கு கிடையாது. எதாக இருந்தாலும் கை மருந்து தான் ஃபஸ்ட்டு செய்வேன். இந்த மருந்து எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நான் எடுத்து சேவ் பண்ணி வச்சுருந்தேன். இது ரெடி பண்ணி அவனுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். இது என்ன ஆயிடுச்சுன்னா, காலையில் ஒரு ஸ்பூன் கொடுத்தேன். எப்படின்னா, ஒரு ஸ்பூன் காலையில் கொடுத்தோன்னா நம்ம அதை உடனே முழுங்கிடக்கூடாது. வாயில் வச்சு சப்பி சப்பி கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நீர், ஓரளவுக்கு சூடு தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற வெந்நீரை ஒரு கிளாஸ் அளவுக்கு அதுவும் அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது அந்த நெஞ்சில் இருக்கிற சளி, தொண்டையில் இருக்கிற சளி அதெல்லாம் என்ன ஆகும்னா நல்லா ஃபுல்லாக வெகுவாய் வெளியேற ஆரம்பிக்கும். அவனுக்கு காலையில் ஒரு ஸ்பூன் கொடுத்தேன், நைட்டு தூங்கும்போது ஒரு ஸ்பூன் கொடுத்தேன். எனக்கு நல்ல ரிசல்ட்டு. ஏன்னா முதல் நாளே அவன் தூங்கும்போது அந்த சவுண்டு வர்றது நின்றுடுச்சு. ஒரு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து கொடுக்கவே நல்லா சளியெல்லாம் வெளியேறிடுச்சு. அவனுக்கு மோஷன் வழியாக சளியெல்லாம் நல்லா வெளியில் வந்து நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இரும்பல், இந்த சளி தொல்லை எல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதால் எனக்கு வந்து இது ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இந்த மருந்து. நான் இதை என்ன பண்ணேன்னா, சரி வியூவர்ஸ்க்கும் போடலாம், நம்ம இப்போ சீசன் மாறி இருக்கிறதால எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கிற குழந்தைங்களும் நம்ம குழந்தைங்க மாதிரி தானே. வெளியில் போகிறாங்கன்னா என்ன சாப்பிட்றாங்கன்னே தெரியாது. நம்ம என்ன தான் வீட்டில் பார்த்து பார்த்து செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து வெளியில் சாப்பிட்ற உணவு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டு இந்த மாதிரி சீசனில் அவங்க உடம்பு கெட்டு போகும்போது இதை நீங்கள் ஒரு ஸ்பூனு நல்லா சப்பி சப்பி சாப்பிட சொல்லுங்கள். நான் வந்து இது வந்து இடுக்கி வச்சு இடித்ததால் இந்த மாதிரி இருக்குது. ஸோ எங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரிய பசங்க இருக்கிறதுனால இந்த மாதிரி இடித்து வச்சுட்டேன். ரொம்ப குட்டி குழந்தைங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கிங்க. ஒரு 2 வயசு 3 வயசு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப கை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்காதீங்க, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அது சாப்பிட தெரியாது. ஒரு 3 வயசு உள்ள குழந்தை, 3 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்க ஒரு அரை ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா அவங்க சப்பி சப்பி அதை முழுங்குனாங்கன்னா அந்த நெஞ்சில் உள்ள சளி நம்ம இரும்புல துரு பிடிச்சிருந்தா எப்படி கரைஞ்சி போகுமோ அந்த மாதிரி சளி கரைஞ்சி வெளியேறும். நல்ல எஃபெக்ட் கொடுத்துச்சு. எனக்கு ரொம்ப இந்த மருந்து வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதால் நான் உங்களால் செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ இந்த மருந்து நீங்கள் செஞ்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஆறின பிறகு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிங்க. நிறையெல்லாம் செய்யாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கிங்க. காலி ஆக ஆக நல்ல சூப்பரான ஒரு எஃபெக்டான ஒரு மருந்து. இந்த மருந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நெஞ்சு சளிக்கான இந்த மருந்து செய்கிறதுக்கு ஒரு 2 துண்டு, இந்த அளவு துண்டு இருந்துச்சுன்னா 2 துண்டு அளவுக்கு சித்தரத்தை எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு சுக்கு, ஒரு துண்டு பட்டை சினமம், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு மிளகு. இப்போ இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இஞ்சியை தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு துருவிட்டு வந்துடலாம். மீதி எல்லாம் நல்லா இடிச்சிட்டு பொடியாக்கிட்டு வந்துடலாம். இப்போ இஞ்சியை துருவியாச்சு, மீதி எல்லாத்தையும் பொடியாக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு இரும்பு கடாய், அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. அதில் வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் நம்ம எடுத்துருக்கிற மருந்துக்கு எந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கிறோமோ அந்த மருந்துக்கான பொருட்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் எடுத்துக்கணும். ரொம்ப இனிப்பாக இருக்கக்கூடாது. இதில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி வெல்லத்தை நல்லா மெல்ட் பண்ணிக்கிங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிங்க. இப்போ இந்த எல்லா பொருளும் ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் இருக்கும்போதே இதை நல்லா கிளறிட்டே வரணும். இந்த வெல்லம் நல்லா இறுகி ஒரு லேகியம் ஸ்டேஜில் வரணும். அந்த அளவுக்கு கிளறிட்டே இருக்கணும். ஸோ இந்த மருந்து வந்து ரொம்ப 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 நல்லது நெஞ்சு சளிக்கு. இப்போ இருக்கிற சீசனுக்கு இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஸோ குழந்தைங்களுக்கு 12 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு அரை ஸ்பூனும், அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஒரு ஸ்பூனும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சளியை வெளியேற்றும். அந்த அளவுக்கு இந்த மருந்துக்கு வந்து பவர் இருக்குது.
ஸோ இந்த மருந்து நமக்கு இறுகி ஒரு லேகியம் பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். காலையில் ஒரு ஸ்பூனு வெறும் வயிற்றுல காலைல ஒரு ஸ்பூன், அதாவது 12 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்பூனு, 12 வயசுல இருந்து 3 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு அரை ஸ்பூனு கொடுக்கணும். வெறும் வயிற்றுல நல்லா சப்பி சப்பி முழுங்க சொல்லுங்கள். தண்ணி வெந்நீர் கொடுங்க, ஒரு கிளாஸ் அளவுக்கு வெந்நீர் கொடுங்க. அதே போல் நைட்டு சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் கொடுங்க வெந்நீரோட. ஸோ 2லேருந்து 3 நாள்லேயே நல்லா சளி பிரச்சனை தீர்ந்து அந்த சளி மூலமாக நமக்கு ஒரு சவுண்டு வரும் பாருங்கள் குழந்தைங்க தூங்கும்போது, அந்த சவுண்டெல்லாம் நல்லா குறைஞ்சி நெஞ்சில் உள்ள சளியெல்லாம் நல்லா இறுகி இலகி வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கே நல்லா எஃபெக்ட் தெரியும் சாப்பிடும்போது. ஸோ இந்த மாதிரி கை வைத்தியம் இது வந்து யுனானி டாக்டர் சொன்னது. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த மாதிரி சீசன் மாறும்போது நம்ம வீட்டிலையே கை வைத்தியம் மருந்து இருக்கும். ஸோ இதே போல் மேலுக்கு தேய்க்கிறதுக்கு விக்ஸு, அமர்சாஞ்சன் இதெல்லாம் நம்ம வந்து தேய்க்காம நல்லா ஒரு சுத்தமான தேங்காய் எண்ணெயில் கொஞ்சோண்டு கற்பூரத்தை போட்டு நல்லா காய்ச்சி வச்சுக்கிட்டோன்னா நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பாக அதை சூடாக்கி நெஞ்சில் முதுகில் எல்லாம் தேய்ச்சி விட்டோம்னா நெஞ்சில் உள்ள சளி முதுகில் உள்ள சளி எல்லாம் ஏறுங்க. அவங்களுக்கு வந்து நல்லா அந்த இதமாக இருக்கும். அந்த கற்பூரமும் தேங்காய் எண்ணெயும் சேர்ந்த கலவை அதுவும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம வந்து இந்த மழை நேரத்தில் இந்த சீசன் மாறும்போது நம்ம வீட்டிலையே வீட்டு வைத்தியம் பார்த்துக்கணும். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறது, குழந்தைங்களுக்கு கொண்டு போய் அடிக்கடி மருந்து மாத்திரை ஊசி போடுறதெல்லாம் தவிர்த்துக்குங்க. ரொம்ப முடியாத சூழ்நிலையில் நீங்கள் அழைச்சிட்டு போகலாம், தப்பில்லை. ஸோ இதை ரெடி பண்ணிக்கிங்க. இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.